சட்ட மூலங்கள் ஒழுங்கு விதிகளில் திருத்தம் கொண்டு வரப்படுது. அதில் இப்போ நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற இறக்குமதி ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகளில் மாற்றம் என்ற விஷயத்தை எடுத்து பார்த்தால், எங்களோட நாட்டில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே இருந்த சட்டங்கள் மிகவும் பாரதூரமான பல சட்டங்கள் இருந்திருக்கிறது. இந்த நாட்டில் மக்களை அடக்கி ஒடுக்கக்கூடிய பல சட்டங்கள் இருந்திருக்கிறது. இவ்வாறாக இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த சட்டங்கள் மாற்றம் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த சட்டங்களுக்கு கீழே வார ஒழுங்கு விதிகளை மாற்றம் செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இங்கே விவாதிக்கப்படுகின்ற இந்த ஏற்றுமதி இறக்குமதி சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகளில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, காலத்தின் தேவையாக இருக்கிறது. ஆனால் இந்த சட்டத்தின் ஒழுங்கு விதிகளில் செய்யப்படுற முக்கியமான சில விடயங்களை, இந்த மாற்றங்களை நான் இங்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த டிக்வா சூறாவளியால் வெளிநாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டு அரசாங்கங்கள், வெளிநாட்டு தனிநபர்கள் எங்களுடைய டிஎம்சிக்கு, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் யூனிட்டுக்கு வழங்குகிற நன்கொடைகளை எந்த விதமான இறக்குமதி கட்டுப்பாட்டு உரிமம் இல்லாமல் எங்களோட நாட்டுக்குள்ளுக்கு வரவழைக்கலாம் என்ற அனுமதி இந்த சட்டத்தினூடாக வழங்கப்படுகிறது. ஒரு எமர்ஜென்சி, ஒரு மிகவும் மோசமான ஒரு சூழல் இருக்கின்ற நேரத்தில் அவ்வாறான ஒரு அனுமதியை வழங்குறதுல பிழை இல்லை. இருந்தாலும் இந்த அனுமதியை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பதை இந்த அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால், இந்த நாட்டுக்குள்ளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பலர் தங்களுக்கு தேவையான இந்த நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு புறம்பான விடயங்களை செய்வதற்கு முன்னிற்கலாம் என்ற அந்த எச்சரிக்கையை நான் இந்த அரசாங்கத்துக்கு சொல்ல விரும்புகிறேன். அதே போல நன்கொடையாக கிடைக்கும் இறக்குமதி கட்டுப்பாட்டு உரிமம் இல்லாத, உதாரணத்துக்கு பிளாஸ்டிக் பொருட்கள், அப்படியான பொருட்களை கொண்டு வரதுக்கு கூட இந்த சட்டத்தில் அனுமதி வழங்கப்படுறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், 2004ஆம் ஆண்டு இந்த நாடு மிக மோசமாக சுனாமியால் பாதிக்கப்பட்டிருந்த போது, அந்த நேரத்தில் நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு வைத்தியராக கடமையாற்றியிருந்தேன். அங்கு கிடைக்கப்பெற்ற இவ்வாறான நிவாரணப் பொருட்களை பார்க்கும்போது அங்கு கிடைத்த உணவுப் பொருட்களாக இருக்கலாம், அங்கு வந்திருந்த மருந்து பொருட்களாக இருக்கலாம், அல்லது அங்கு வந்திருந்த உடுப்புடவைகளாக இருக்கலாம், எங்கள நாட்டினுடைய காலநிலைக்கு ஒவ்வாத அல்ல எங்கட நாட்டில் பேசப்படாத புரியப்படாத மொழிகளிலே விளக்கம் கொடுக்கப்பட்ட மருந்துகள் எங்கட நாட்டிலே எங்கட கால குணத்துக்கு போட முடியாத உடுப்புகள், எங்கட மக்கள் பயன்படுத்த பழகாத உணவு பதார்த்தங்கள், எங்கட மக்கள் பயன்படுத்தாத பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் நிவாரணமாக வந்து சேர்ந்தது. இறுதியில் எங்களுடைய நிர்வாகத்துக்கு, அரச நிர்வாகத்துக்கு, சுகாதார நிர்வாகத்துக்கு இந்த பொருட்களை கையாளுவது எப்படி என்று தெரியாமல் எங்களுடைய ஸ்டோர்ஸ்கள் எல்லாம் நிறைஞ்சு மக்களுக்கு பயனில்லாமல் அதை எங்களுடைய இன்வென்ட்ரியிலேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு பட்ட பாடு அந்த காலத்தில் வேலை செய்த அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு தெரியும். ஆகவே இந்த சட்டத்தை பயன்படுத்தி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் கையேந்தி வாங்காமல் அதுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். ஆனால் அந்த கட்டுப்பாடும் இல்லாமல் இப்போது பொருட்களை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், இந்த இலங்கை தரநிலைகள் நிறுவனத்தின் அனுமதி பெறாமல் பெறக்கூடிய பொருட்களை உள்ளுக்கு கொண்டு வரலாமா கொண்டு வர முடியாதா என்ற தீர்மானத்தை இறுதியாக எடுக்கக்கூடியவர் ஒரு தனிநபர். அதாவது இறக்குமதி ஏற்றுமதி கட்டுப்பாட்டாளருக்கு முழு அதிகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பொருட்களை சுங்க தீர்வை இல்லாமல் சுங்கத்தினுடைய சுங்கத்திலே அதை பரீட்சிக்கப்படாமல் கொண்டு வருவதற்குரிய ஏற்பாடுகள் இருக்கிறது.
கௌரவ உறுப்பினர்களே, உங்களுக்கு 2 நிமிடங்கள் இருக்கின்றன.
ஆகவே ஒரு தனிநபருக்கு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுப்பது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அது மாத்திரமில்லை, நேற்று நாங்கள் எங்களுடைய சட்டத்திலே நான் ஏற்கனவே கூறின மாதிரி பல சட்டங்களை மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற மிக மோசமான சட்டங்கள் இருக்கிறது. மகாவலி அதிகார சபை இலங்கையிலே காணப்படுகின்ற மிக மோசமான ஒரு சட்டம் இந்த மகாவலி அதிகார சபையை உருவாக்கிய சட்டம் மூலம் அவர்களுக்கு எல்லையற்ற சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய காணிகளை ஆக்கிரமிப்பதற்கு. அதே போல வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், அவைகள் இந்த நாட்டில் எவராலையும் கட்டுப்படுத்த முடியாதவர்களாக எங்களுக்கு துன்பங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான சட்டங்களையும் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அதே போல எங்களுக்கு பிரயோசனமான சில சட்டங்கள் மாற்றங்களை உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு எங்களுடைய உள்ளூராட்சி சபைகள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பல உள்ளூராட்சி சபைகள் மிகவும் குறைந்த வருமானம் கொண்ட உள்ளூராட்சி சபைகள். அவர்கள் நாங்கள் சிறுவர்களாக இருந்தபோது எனக்கு தெரியும், இந்த மிதிவண்டிகளுக்கு லைசன்ஸ் கொடுப்பார்கள். இப்போது அவர்களால் அந்த லைசன்ஸை கொடுக்க முடியாமல் இருக்கிறது. என்னென்றால் அந்த லைசன்ஸுக்காக உள்ளூராட்சி மன்றம் வாங்குற காசு 5 ரூபா, அந்த இலக்கத்தகடை செய்கிறதுக்கு 25 ரூபா வேணும். இன்னும் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றமும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற என்றால் ஒவ்வொரு இலக்கத்தடத்துக்கும் 20 ரூபா போட வேண்டும். நாங்கள் உடனடியாக மாற்ற வேணும். அதே போல நாங்கள் இந்த சபையில், உயர் சபையிலே நாங்கள் மனித உயிர்களை விபத்துகளிலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு சட்ட மூலத்தில் திருத்தம் கொண்டு வந்து விவாதித்தோம்.
நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய பிரதேசம் வடக்கு கிழக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா வீதி விபத்துக்கு மிகவும் முக்கியமான காரணமாக இருப்பது விலங்குகள், குறிப்பாக வளர்க்கப்படுகின்ற பிராணிகள்.
கௌரவ உறுப்பினர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது.
அந்த எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள், மிகவும் முக்கியமான விஷயம். அந்த விலங்குகள் இரவு நேரத்திலே ரோட்டில் படுத்திருக்கிறதால பல பேர் இறக்கிறார்கள். எங்களுடைய நாட்டில் யுத்தத்தால் இறந்ததிலும் விட ஒரு வருஷத்துக்கு 2500 பேர் இந்த விபத்துக்கால இறக்கிறார்கள். நான் சொல்லுகின்ற ஒரு சின்ன விடயத்தை செய்தால் பல விபத்துகளை தடுக்கலாம். அதாவது இந்த எங்களுடைய கால்நடை விலங்கு திணைக்களம், சுகாதார திணைக்களம் ஒவ்வொரு கால்நடைக்கும் காதில் ஒரு இயர்டேக் போடுகிறார்கள், ஒரு தோடு, பிளாஸ்டிக் தோடு.
உறுப்பினர்களை கொஞ்சம் முடித்துக் கொள்வோம், நேரம் போதாத தன்மை.
அந்த தோட்டை இரவிலே வெளிச்சத்தில் மினுங்கக்கூடிய தோடாக போடுவீர்களாக இருந்தால் இரவில் பல விபத்துகளை நாங்கள் தடுக்கலாம். ஆகவே நான் சொல்ல வார விடயம், எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற பல சட்டங்கள் மாற்றியமைக்கப்பட வேணும். நல்ல மக்களுக்கு பிரயோசனமான மாற்றங்கள் வரும்போது நிச்சயமாக எங்களுடைய ஆதரவு கட்டாயம் இருக்கும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி.